ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டையை அடுத்த அனந்தலை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர் சமேத அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 14-ஆம் ஆண்டு மகாபாரத அக்னி வசந்த விழா கடந்த 19-ஆம் தேதி கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் மகாபாரத சொற்பொழிவு நடைபெற்று வந்த நிலையில் தொடர்ந்து மாலை தீமிதி திருவிழா நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பல்வேறு புஷ்ப மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த திரௌபதி அம்மனை தோளில் சுமந்தபடி தீயில் அக்னி குண்டத்தில் இறங்கி பக்தி முழக்கங்களை வெளிப்படுத்தி நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள்.
பொறுமா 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 வா பொறுமா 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 பொறுமா.
அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இந்த ஐஸ்கிரீம் வண்டியெல்லாம் இருப்பாங்க, தயவுசெய்து வரவங்களுக்கு வழி விடுங்க. காப்பு காட்டிக்கிறவங்க தயவுசெய்து பொறுமையா போங்க, ஜனம் நிறைய. வான வேடிக்கை நடைபெறுவதால்
மேலும் திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற அக்னி வசந்த விழாவில் அனந்தலை கிராமத்தை சுற்றியுள்ள செங்காடு, வாங்கூர், தகரக்குப்பம், முசிறி, பாகவெளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.
வான வேடிக்கை.